அருமையான சூசியம் சூழியம் சர்க்கரையில் செய்தது, தேங்காய் வறுத்து போட்டு கஜு அதாவது முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு செஞ்சது. அவ்வளோத்துக்கு அருமையாக அப்படி வாயில் வச்சா மெல்ட்டாக அப்படி கரையிற மாதிரி வந்திருக்குது. உண்மையிலேயே வேறு மாதிரி. நீங்கள் செய்து பாருங்க. வாங்கோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து சூசியம் செய்ய போகிறேன். சூசியத்துக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடலைப்பருப்பு 200 கிராம் கடலைப்பருப்பு 4 மணி நேரம் ஊற வச்சு பிறகு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மா கரைக்கணும். நான் கடலை மா ஒரு கப், கோதுமை மா வெள்ளை மா ஒரு கப் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக அந்த கரைக்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு. இந்த கடலை பருப்புக்கு ஏற்கனவே வந்து உப்பு போட்டதுனால வந்து நான் இதுக்கு பெருசாக போட விரும்பலை. என்ன சொன்னால் அப்புறம் உப்புத்தன்மை வந்துடும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கப் தண்ணி, சர்க்கரை ஒரு கப். இது வந்து கஜு போட போகிறேன். அதுக்குள்ள வந்து முந்திரிய பருப்பு கஜு வந்து சின்ன சின்ன தூளாக வெட்டி வச்சுருக்கேன். அதுவும் இந்த தேங்காய் இருக்குல்ல, தேங்காயும் வந்து வறுத்தெடுக்க போகிறேன். அதை காமிக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன கரண்டியால் ஒரு அரை கரண்டி ஏலக்காய். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கிங் பவுடர் ஒரு 5 கிராம். இந்த குழச்சி மா குழச்சி எடுக்கிறதுக்கு. மற்றது எல்லாம் ஒவ்வொன்று ஒன்றா எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். அடுப்பு மிதமான சூட்டில் விட்டுட்டு நான் வந்து கொஞ்சோண்டு நெய் போட்டுட்டு அதில் வந்து இந்த கஜு இருக்குல்ல அதை லைட்டாக வறுக்கணும். கஜுவோடு சேர்த்து தேங்காயையும் சேர்த்து வறுக்க போகிறேன். பொன்னுரமாக இந்த கஜு வந்து கொஞ்சம் வறுபட்டோன்னு, இந்த பச்சையாக இருக்கிறதுனால வறுபட்டோன்னு இந்த தேங்காயை போட்டு அதில் வறுத்துருவோம். தேங்காயை வந்து நான் அரை முடி தேங்காய் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், ஓரளவு வந்து இந்த மிதமான சூடுன்றதுனால வந்து மெதுவாக வறுபட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த தேங்காயம் போட்டு வறுக்கல நல்லா இருக்கும். தேங்காயம் போடுவோம். கொஞ்சம் வறுத்து போட்டு தேங்காய் போட்டால் சூசியம் நல்லா இருக்கும். இலங்கையில் வந்து நாங்கள் சூசியம்னு சொல்லுவோம், இந்தியாவில் சூழியம்னு சொல்லுவினேன். இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் வறுத்தெடுப்போம். இந்த மாதிரி ஓரளவு வறுபட்டு எடுத்தாச்சு. இனி மற்ற வேலையை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாவை கரைச்செடுப்போம். மாவை வந்து ரெண்டே கொட்டிடுவோம். நாம் வந்து அதுக்கு சரிக்கு சரி போட்டிருக்கோம் பாருங்க. அதோட கொஞ்சம் உப்பு, சரியா எல்லாத்தையும் சேர்த்து வடிவாக கலந்து போட்டு பேக்கிங் பவுடர் வடிவாக கலந்து போட்டு இப்போ தண்ணியை விட்டுட்டு, ஆக கெட்டியாகவும் இல்லாமல் ஆக தண்ணியாகவும் இல்லாமல், நான் ஒரு கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். பார்ப்போம், எனக்கு கரைச்சி போட்டு அளவை பார்த்து நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 கப் தண்ணி 2 கப் மாவுக்கு, சரியா? இது கணக்காக இருக்கும். ஆக தண்ணியாகவும் இல்லாமல் ஆக கெட்டியாகவும் இல்லாமல் இப்படி ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சிருவோம். இப்போ வந்து கடலையை வந்து பாருங்கள், ஓரளவு பிசையணும், சரியா? இந்த கையை வச்சு நல்ல வடிவாக இப்படியே பிசையலாம். பிசைஞ்சு போட்டு சர்க்கரை, நான் 200 கிராம் கடலைப்பருப்புக்கு 100 கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். இனிப்பு கூட வேணும்னு சொன்னால் கொஞ்சம் போடலாம். ஆனால் அதே மாதிரி ஏலக்காய். அப்போ இதை வந்து இந்த மாதிரி எல்லாம் நல்லா வடிவாக நசிச்சு போட்டு அப்புறம் வந்து எல்லாத்தையும் கலப்போம். இப்போ சர்க்கரையை போடுவோம். சர்க்கரையை போட்டு ஓரளவு எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி போட்டு ஏலக்காயை கடைசியாக போடுவோம். இந்த மாதிரி எல்லாம் கலப்போம். நான் இதில் வந்து சர்க்கரையும் பனை வெல்லம் ரெண்டையும் சேர்த்து போட்டிருக்கேன். நீங்கள் சர்க்கரை போட்டு தனியாக செய்யலாம், இது வித்தியாசமாக இருக்கும். இப்போ வந்து தேங்காயை கலப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்த தேங்காய் பூவையும் அந்த கஜு எல்லாம் சேர்த்து வறுத்ததான நெய்யில் எல்லாத்தையும் போட்டு வடிவாக பிசைஞ்சிருவோம். அருமையாக இருக்கும் நல்லா. அந்த இப்போ வந்து ஏலக்காயும் இதோட கலந்துட்டு வடிவாக இப்போ வந்து கலந்தாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இப்போ உருண்டை உருண்டையாக பிடிச்சி எல்லாத்தையும் எடுத்துருவோம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இவ்வளோ உருண்டையாக எடுத்தாச்சு. எல்லாம் அப்படியே அழகாக வந்திருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. இப்போ மா கரைச்சி வச்ச மா 15 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து பாருங்க, இந்த பதம் சரியாக இருக்கும். நான் கடலை மாவும் பச்சை கோதுமை மாவும் போட்டது அந்த எண்ணெயும் குடிக்காது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான் இப்போ இந்த உருண்டையில் இதில் போட்டுட்டு மெது மெதுவாக இந்த முள்ளு கரண்டியால் அப்படியே முக்கி எடுத்து எண்ணெயில் போடுவோம். சரியா? எண்ணெயில் போட்டுட்டு எண்ணெய் வந்து ஒரு மிதமான சூட்டிலேயே இருக்கணும். ஆக சூடை கூட்டி விடாதீங்கோ. இப்போ எல்லாம் போட்டோன்னு வந்து சூசியம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எண்ணெயில் வந்து புதஞ்சிரும். அப்போ நல்லா வெந்து வேற கணக்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து 5 நிமிஷம் இந்த மாதிரி அழகாக வெந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். இப்போ எல்லாம் எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக அருமையாக அந்த பாருங்கள் எப்படி நல்ல ஒரு சொஃப்டாக இருக்குது. அதாவது வந்து மிருதுவாக இருக்குது. வாயில் வச்சு அந்த கரையிற மாதிரி. அதுவும் வந்து சர்க்கரையில் செய்ததுனால வந்து இன்னும் டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையிலேயே அருமையாக வந்திருக்கு. இந்த சூசியம் சூழியம் இப்படி இருக்கா செய்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.